பல ஆண்டுகளுக்கு முன் எனக்கு முடி கொட்ட ஆரம்பித்த காலம். அப்பொழுது ஒருவர் வந்து சொன்னார், ஃபாதர், ஒரு வைத்தியர் இருக்கின்றார், மிகவும் சக்தி வாய்ந்த வைத்தியர், இங்கிலீஷ் டாக்டர் அல்ல, ஆயுர்வேதிக் சொல்லுவாங்கல்ல, அந்த வைத்தியர். அவர் ஒரு தைலம் கொடுத்தால் அந்த தைலத்தை நீங்கள் தலையில் தடவினால் முடி நன்றாக வளரும். அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று சொன்னால், நீங்கள் கையில் தடவி தலையில் தடவிட்டு கையை கழுவாமல் விட்டால் கையிலெல்லாம் முடி வளர தொடங்கிவிடும். அவ்வளவு பில்டப். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இந்த நப்பாசை நப்பாசை சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலத்தில் நமக்கும் இருந்தது. சரி, போய் செய்து பார்க்கலாம், வெளியே வரும் பொழுது சும்மா கமலஹாசன் போல இருக்கலாம் என்று சொல்லி நினச்சிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அன்று நான் அந்த வைத்தியரை பார்க்க அவரது அறைக்குள் செல்கின்றேன். நல்லா ஞாபகம் இருக்கு. கதவை திறந்து குட் மார்னிங் டாக்டர் சொன்னேன். அவரை பார்த்தேன். இல்லை பரவாயில்ல என்று சொல்லிட்டு நான் திரும்பி வந்துட்டேன். வெளியே இருந்தவங்க கேட்குறாங்க, என்னாச்சு? இல்லை சரி வராது, அவருக்கு இது செய்ய முடியாது. வெளியே உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, ஏன் இவர் உள்ளே போய் பேசக்கூட இல்லை? இப்போ நான் சொன்னேன், உள்ளே போய் பாருங்க, அவர் சுத்தமாக வழுக்கையாக இருக்கிறார், அவராலேயே முடியலை, அப்புறம் எப்படி நமக்கு? குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியாது. நாம் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமது வாழ்வில் அந்த நன்மைத்தனம், அந்த இறை இயல்பு இருந்தாக வேண்டும். அதனால தான் குருக்களாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். குருக்களாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்? ஒவ்வொரு நாளும் நம்ம பிரசங்கம் பண்ணுறோம்.
பிரசங்கம் பண்ணும் பொழுது அதை வாழ நாங்கள் முயற்சிக்காத பட்சத்தில், ஒரு 2-3 வாரத்துக்கு முதல் நம்ம கேட்டோம்ல, குருக்களே உங்களுக்கு ஐயோ கேடு, கடவுள் சொல்வார். நாம் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமது வாழ்வில் ஓரளவுக்காவது, we are not all saints, but we are called to be saints. நாங்கள் புனிதர்கள் அல்ல, ஆனால் நாங்கள் புனிதர்களாக வாழ அழைக்கப்படுகின்றோம். புனிதர்களாக வாழ்வதற்கு நாங்கள் கொஞ்சமாவது முயற்சி எடுக்கலாம். இந்த நன்மைத்தனங்களை பற்றி பேசும் பொழுது முதல் வாசகம் சொல்கின்றது, நாம் எப்படி ஒரு நல்ல இறை மகனாக இறை மகளாக நன்மைத்தனத்தை முதன்மையாக காட்டலாம். எப்படி என்று சொன்னால், நாம் பாவிக்கும் வார்த்தைகள், நாம் பாவிக்கும் வார்த்தைகளை வைத்து நல்ல ஒரு மனிதனா அல்லது இவர் இன்னும் மாற வேண்டுமா, முயற்சி எடுக்க வேண்டுமா நல்லவராக மாற என்பதை நாங்கள் கண்டு கொள்ளலாம். அதுவும் இந்த வார்த்தைகள் சாதாரணமாக நாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும். சோகமாக இருக்கும் பொழுது கூட சில வேளைகளில் நல்லா இருக்கும். எப்போ அந்த வார்த்தைகள் குளறுபடியாக இருக்கும்? எப்போ? கோபமாக இருக்கும். நீங்கள் உண்மையில் எனது வார்த்தைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், என்னட்ட காடி சாவி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காடியில் முன்னுக்கு ஒரு கேமரா இருக்கும், அதில் ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் இருக்கும். என்னைய காட்டாது, ஆனால் நான் பேசுகிறது அதில் இருக்கும். சாதாரணமாக 100க்கு 95% நல்லா தான் இருக்கும், ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். நான் அவசரமாக பூசைக்கு போயிட்டுருப்பேன். எங்கே எங்கே அந்த இன்ஃபர்மேஷன் முக்கியம், அதனால தான் சொல்கிறேன். நான் அவசரமாக பூசைக்கு போயிட்டுருப்பேன். ஒவ்வொரு நாளும் காலையில் ஈஷனுக்கு போகும் பொழுது டிராஃபிக் ஜாம் இருக்கும், நமக்கு தெரியும். ஆனாலும் கடைசி நேரத்தில் தான் நம்ம புறப்பட்டு போகிறது. நம்ம ஓவர்டேக் பண்ணும் பொழுது யாராவது நமக்கு இடம் கொடுக்காத பட்சத்தில் என்ன நடக்கும்? விவிலிய வார்த்தைகள் வாயினின்று ஊற்றெடுக்குமா? அப்பதான் நம்ம பார்க்கணும். சாதாரணமாக நாம் சங்கடப்படும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது, கோபமாக இருக்கும் பொழுது கூட நமது வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கும்படி நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் செயல்கள் நல்ல செயல்களாக இருக்கும்படி நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதன் கனிகளை நாங்கள் பார்க்கலாம். எந்த வயசில் இருக்கிற மக்களுக்கு இது சில வேளைகளில் புரியும். நிறைய பேர் இருக்கீங்கல்ல, 57 கடந்து 60 தொட போகிற மக்கள். நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது நமது பாடசாலைகளை நடத்தி வந்தவர்கள் மதர் சொல்லுவோம். அந்த காலத்தில் சிஸ்டர்ஸ், அவங்கள மதர் சொல்லுவோம். இங்கிலீஷில் தான் சொல்லுவாங்க, தமிழ் அம்மா சொல்ல மாட்டாங்க, மதர் சொல்லுவாங்க. கோயிலில் எப்பயுமே ஒரு வயசான ஒரு குரு தான் இருப்பார். அதனால் அவர்கள் மிகவும் கட்டுப்பாடோடு இருப்பார்கள். அவ்வளவு கட்டுப்பாடு இருக்கும். பூசைக்கு நாள்தோறும் நாள்தோறும், நீங்கள் நினைக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்னு சொல்லி, இல்லை, ஒவ்வொரு நாளும் நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது திருப்பலிக்கு போக வேண்டும். திருப்பலிக்கு போகாத பட்சத்தில் குருவானவர் என்ன செய்வார்? ஒன்று வீட்டுக்கு வந்துடுவார், அல்லது நம்ம அந்த கோயிலை தாண்டி எங்கேயாவது கடைகளுக்கு போகும் பொழுது கூப்பிடுவார், ஏன் பூசைக்கு வரல? சரியான காரணம் சொல்லாத பட்சத்தில் என்ன நடக்கும்? கையில் பிரம்பு வச்சுருப்பாங்க. அது நான் நினைக்கிறேன் அவங்க பிறக்கும் பொழுதே பிறந்தது போல இருக்கு. எல்லாரும் வச்சுருப்பாங்க. ஃபாதர்ஸ் வச்சுருப்பாங்க, சிஸ்டர்ஸ் வச்சுருப்பாங்க, டீச்சர்ஸ் வச்சுருப்பாங்க, வீட்டில் அம்மா அப்பா கொழுவி வச்சுருப்பாங்க. கேட்டுட்டு ஃபாதர் நாளைக்கு வரேன், நாளைக்கு வரலான்னு சொல்லிட்டு பெரும்பாலும் 2-3 அடி கொடுப்பார். பாடசாலையில் கொஞ்சம் பிந்தி போனால், தாமதமாக போனால், அல்லது வீட்டு பாடங்கள் செய்யாமல் போனால் சிஸ்டர்மாரெல்லாம் ரொம்ப அன்பாக நடத்துவார்கள். எப்படி? அவன் டீச்சர் பையனு சொன்னால் 5 அடி, சாதாரண மக்களுக்கு ரெண்டே ரெண்டு அடி தான். என்ன சொன்ன டீச்சர் பையன் நல்ல முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பயங்கரமாக கொடுமைப்படுத்துவாங்க. அந்த காலத்தில் அவங்கள நமக்கு அவ்வளவாக பிடிக்காது.
அவர்கள் செய்யும் அந்த செயல் நமக்கு பிடிக்காது. ஆனால் அவர்களை நாம் இன்னும் ஞாபகத்தில் வைத்திருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், அவர்களது செயலை விட அவர்கள் ஏன் அந்த செயலை செய்தார்கள் என்பதை அவர்கள் நம்மோடு பேசும் அந்த விதத்தில் நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். சிஸ்டமார் அந்த காலத்தில் நம்மளை பார்த்து பேசும் பொழுது மகனே மகளே அப்படி தான் பேசுவாங்க. ஒரு நாளும் பேர் சொல்லி கூப்பிட்டதில்லை. எப்பயுமே மகனே மகளே தான் கூப்பிடுவாங்க. ஃபாதர் ஒருபடி மேலே கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சு வச்சிருந்தார். எப்பயுமே Sana come here, son why you didn't come, daughter why you didn't come. அவர்கள் நம்மை குழந்தைகளாக அல்லது மகனாக மகளாக பார்க்கும் பொழுது அவர்கள் உண்மையில் நம்மை செதுக்குகின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அவர்களது கையில் நாங்கள் களிமண்கள். அவர்கள் நம்மை ஒரு காலத்தில் நல்லவர்களாக மாற்றுவதற்காக செதுக்குகின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டவர்கள் நன்றாக இன்று கனி கொடுக்கின்றார்கள். நாம் மட்டுமல்ல, அதுக்காக நான் கனி கொடுக்கிறேன்னு சொல்லலை, நாம் மட்டுமல்ல, நிறைய பேர் அந்த கால இந்த எனது வயது பசங்களை போய் கேட்டீங்கன்னு சொன்னால் நம்ம ஊரிலெல்லாம் அந்த ஃபாதரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அவர்கள் நம்மை அன்போடு செதுக்கியதை நாங்கள் புரிந்து கொண்டோம், அதனால் நாங்கள் வளர்ந்தோம், இன்று கனி கொடுக்கின்றோம். புரிந்து கொள்ளாதவர்கள், சரியாக வளர முடியாதவர்கள் கனி கொடுக்க மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைவன் நம்மை, அந்த ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் நல்லவர்கள், ஆனால் ஒரு பக்கம் கொஞ்சம் கடுமையாக இருந்தது, இன்னொரு பக்கம் எல்லாவற்றையும் விட மிகவும் அருமையாக இருந்தது. அப்போ நம்ம உண்மையான கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்தவ வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைவன் சொல்கின்றார்.
நமது கண்ணில் இருக்கும் அந்த துரும்பை நாங்கள் எடுத்துவிட்டு மற்றவர்களை செதுக்கும் பொழுது, மற்றவர்களுக்கு வழிகாட்டும் பொழுது நாம் உன்னதமானவர்களாக மாறுகின்றோம். தாயாக தந்தையாக நாங்கள் நமது பிள்ளைகளை செதுக்க அழைக்கப்படுகின்றோம். தமிழ் மக்கள் எத்தனை பேர் இன்றைக்கு காலையில் நடந்த உயர்மறை மாவட்ட அந்த கருத்தரங்கில் பங்கு கொண்டீர்களோ தெரியாது. அதில் 5 ப்ரையாரிட்டிஸ் இருந்தது. டாப் 5, நம்ம அடுத்த 10 வருடங்களாக இந்த மறை மாவட்டத்தை எப்படி நாங்கள் வழிநடத்தப் போகின்றோம். 5 முதன்மை முடிவுகளை அவர்கள் எடுத்தார்கள். நான் அஞ்சையுமே உங்களுக்கு சொல்ல போறதில்லை. ஆனால் அவர்கள் எடுத்த ஒரு முடிவு, இரண்டாவது ப்ரையாரிட்டி, இரண்டாவது உச்சத்தில் இருக்கும் அவர்கள் எடுத்த முடிவு என்று என்னவென்று சொன்னால், நமது குடும்பங்களில் நமது குழந்தைகளை, வருங்கால சந்ததிகளை நாங்கள் நல்ல கிறிஸ்தவ விழுமியங்களுடன், விழுமியங்கள் என்று சொன்னால் வேல்யூஸ், கிறிஸ்தவ விழுமியங்களுடன் நாங்கள் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த நல்ல விழுமியங்களை, வேல்யூஸ் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆசான்கள் யார்? யார்? கேட்டகிஸ்ட், மறைக்கல்வி ஆசிரியர்கள் அப்படி நீங்க நினைக்கலாம். அவர்கள் இரண்டாவது பட்சம். அந்த சிறுவர்களை நல்முறையில் செதுக்க வேண்டிய ஆசான்கள் யார் என்று சொன்னால் கிறிஸ்தவ தாய், கிறிஸ்தவ தந்தை. கிறிஸ்தவ தாய், கிறிஸ்தவ தந்தை அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால், அன்ஃபார்ச்சுனேட்லி அப்போ நம்ம செதுக்கிய ஃபாதர்ஸை போல, மதர்ஸை போல, நமது தாய் தந்தையை போல இந்த காலத்தில் செதுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? முதலாவது பிரம்பு is not available இல்லையா மார்க்கெட்டில். மார்க்கெட்டில் இப்போ பிரம்பு கிடைக்காது. அப்படி யூஸ் பண்ணாலும் இங்கே இருக்கிற ஒரு பிள்ளை சின்ன வயசில் சொன்ன ஒரு வார்த்தை ஏதாவது சொன்னீங்கன்னு சொன்னால், அம்மா நான் கால் பண்ணிடுவேன், நம்மளை த்ரெட்டன் பண்ணுவாங்க, நான் கால் பண்ணிடுவேன்.
அப்ப நம்ம செதுக்க வேண்டும் இவர்களை. எப்படி செதுக்க போகின்றோம்? நம்ம கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து விட்டால் நம்மளால் பார்க்க இயலும். நாம் பார்த்து வாழ்ந்து செதுக்க வேண்டும். அப்ப இருந்த குருவானவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் கன்னியாஸ்திரியர்களையும் விட இப்போ இருப்பவர்களுக்கு நான் நினைக்கிற மாதிரி பொறுப்பு கொஞ்சம் அதிகம். ஆனால் நாம் அந்த பொறுப்பை அவர்கள் செய்ததைப் போல செய்கின்றார்களா, செய்கின்றோமா என்று கேட்டால் பதில் எப்படி இருக்கும்? இல்லை. ஒரு உதாரணம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு உதாரணம், இங்கே பசங்க இருக்கிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9, மறக்கல கண்ணா, 9 பசங்க இருக்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட போய் கேட்க போகிறதில்ல, அவங்கள்ட்ட போய் கேட்க போகிறதில்ல. ஆனால் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இந்த 9 பேரில் யாராவது ஒரு ஆள் தினசரி திருப்பலிக்கு வந்திருக்கின்றார்களா? அங்கே பார்க்காதீங்க, ஐ ஆம் த அக்யூஸ்ட், சரியா? வந்திருக்கிறாங்களா? வர இல்லை, வர இல்லை. ஞான குருவாக, பங்கின் குருவாக நான் என்ன செய்திருக்க வேண்டும்? அவர்களிடம் கேட்க வேண்டும் இல்லையா? அவர்களை என்கரேஜ் பண்ணணும், அவர்களோடு ப்ளீட் பண்ணணும். அப்படி செய்தேனா கேட்டு பாருங்க, ஃபாதரா அவர் நம்மளோட பேசக்கூட இல்லையே. சில வேளைகளில் நாம் எனது கடமையை நான் செய்ய தவறிவிட்டு அவங்க கனி கொடுக்குறாங்கல்ல, கனி கொடுக்குறாங்கல்ல என்று சொன்னால் தப்பு யார் மேலே இருக்கு? யார் மேலே? ஆ, பயப்படாமல் சொல்லுங்க அம்மா அப்பா, யார் மேலே இருக்கு சொல்லுங்க? ஃபாதர் மேலே இல்லை? ஆ ஆ, ஃபாதர் மேலே என்று சொல்கிற தாயிடம் தந்தையிடம் நான் அதே கேள்வியை கேட்டால் ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதனால் நான் கேட்க போகிறதில்லை. ஆனால் இங்கு இருக்கும் சில தாய்மார் சில தந்தைமார் அன்றாடம் பூசைக்கு வருகின்றார்கள்.
அவர்கள் வருவதை பார்த்து அவர்களது பிள்ளைகள் செதுக்கப்படுகின்றார்கள். அம்மா சொல்றாங்களா சொல்லலையோ, அப்பா நச்சரிக்கிறாரோ நச்சரிக்க இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம இங்கிருந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு தெரியும், நமது பசங்க 2-3 பேர் திருப்பலிக்கு வந்திருக்கிறாங்க. அது செதுக்கப்படுவது சொல்லினால் மட்டுமல்ல, செயலினாலும் அவர்கள் செதுக்கப்படுகின்றார்கள். ஆனால் நான் இன்று எனது கடமையை செய்யாமல் தாய்மாரே தந்தைமாரே மறைக்கல்வி ஆசிரியர்கள் நம்ம கொஞ்சம் பேக் பேனரில் வச்சிருவோம் வேறொரு நாளைக்கு. தாய்மாரே தந்தைமாரே, நாம் எமது ஆன்மீக கடமையை நிறைவேற்றுகின்றோம், இல்லைன்னு இல்லை. அதே போல நமது பிள்ளைகளை நாங்கள் செதுக்கினால் அவர்களது கனிகள் உங்களுக்கு இப்பொழுது தெரியாது. ஒரு காலத்தில் அவன் ஒரு நல்ல கணவனாக, அவன் ஒரு நல்ல மனைவியாக, ஒரு நல்ல தந்தையாக, நல்ல தாயாக, நல்ல ஒரு குருவாக இருக்கும் பொழுது அந்த காலத்தில் மக்கள் சொல்வார்கள், இவரின் தாய் இவரது தந்தை பேறு பெற்றவர், எனது கணவனின் தாய் கணவனின் தந்தை பேறு பெற்றவர், எனது மனைவியின் தாய் மனைவியின் தந்தை பேறு பெற்றவர். விதை யார் போட்டது? நம்ம. கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்தவ தாயாக தந்தையாக இந்த காலத்தில் எல்லா விடயங்களையும் செய்கின்றோம், இல்லாமல் இல்லை. ஆனால் ஆன்மீகத்தில் நாங்கள் செய்யும் நமது கடமைகள் மிகவும் கம்மியாக, மிகவும் குறைவாக இருப்பது நாம் தாழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். சின்ன சின்ன விஷயங்கள்லிருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டும். ஒன்றா சாப்பிடுங்க. சாப்பாட்டுக்கு முதல்ல ஒரு செபம் சொல்லுங்க. சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு செபம் சொல்லுங்க. வீட்டுக்கு வெளியே போகும் பொழுது ஒரு சின்ன ஒரு செபம் செய்து குழந்தையை வெளியே அனுப்புங்கள். வரும் பொழுது அவனை ஆசிர்வதித்து உள்ளே எடுங்கள். காலையில் எழுந்தவுடன் எங்கே பெட் காஃபி அப்படி கேட்குற அளவுக்கு வைக்காம சோஸ்திரம் சொல்ல சொல்லுங்க. படுக்க போத முதல்ல சோஸ்திரம் சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் செய்ய முடியாது. இருந்துட்டு ஒருக்காவது வாரத்திற்கு ஒரு முறையாவது, வாரத்திற்கு 2 முறையாவது குடும்ப செபம் செய்யுங்கள். ரொம்ப எல்லாம் இழுத்தடிக்காதுங்க, சின்னதாக செய்யுங்க. நான் இப்போ உங்களுக்கு கொடுத்தது ஒரு ட்ரெய்லர் மட்டும். டயசிஸ்லேருந்து அவங்க கொடுப்பாங்க. கொஞ்சம் காலம் வரும் பொழுது சொல்வார்கள், கிறிஸ்தவ குடும்பமாக நாம் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன. சில நேரத்தில் இப்படியான மீட்டிங்கெல்லாம் வைப்போம், முடிவெல்லாம் எடுப்போம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஒரு புக்லெட் வெளியே வரும், அதை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அந்த புக்லெட் எடுத்துக்கொண்டு போய் நம்ம என்ன செய்வோம்? ஷெல்ஃபில் வச்சுட்டு நம்ம வேலையை பார்த்துட்ருப்போம். ஆனால் கனி கிடைக்கப் போவதில்லை. கனி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றிலிருந்து நமது குடும்பங்களை நாங்கள் செதுக்குவோம். அன்று நம்மை கொஞ்சம் கடுமையாக செதுக்கினவர்களை நாம் இன்றும் நன்றியோடு அன்போடு நாங்கள் நினைக்கின்றோம். உங்கள் குழந்தைகள் உங்களை நினைக்க வேண்டும் என்று சொன்னால் கனிவோடு அன்போடு அவர்களை செதுக்குங்கள். அவர்கள் பாவிக்கும் வசனங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் சொல்லும் சொற்களை கவனித்துக் கொள்ளுங்கள். சொல்லும் விதத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். எங்கே ஏறுது எங்கே குறையுது எல்லாம் பார்க்கணும். வாய்ஸ் மாடுலேஷன் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். இவற்றை நீங்கள் இப்பொழுது செதுக்கினால் இங்கே இருக்கிற நிறைய மரங்கள் ஒரு காலத்தில் அருமையான கனி கொடுக்கும். அதை செதுக்கியவர்கள் நீங்கள் என்ற சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். இறை வரம் வேண்டுவோம். கிறிஸ்தவ மக்கள் தாயாக தந்தையாக நம்மை வழிநடத்த இறைவனிடம் மன்றாடுவோம். அதே வேளையில் ஒரு கிறிஸ்தவ குருவாக உங்கள் குழந்தைகளை நான் அன்போடு செதுக்கும் வல்லமையை இறைவன் எனக்கும் கொடுக்க வேண்டும் என்று இன்றைய திருப்பலி வேளையிலே மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.